ஹாய்ங்க, இப்போ நம்ம வந்து காளான் சில்லி செய்ய போகிறோம். அதுக்காக ஒரு பாக்கெட் காளான் வாங்கி வச்சுருக்கோம். வாங்க காளான் சில்லி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ வந்து காளானை வந்து தண்ணியில் போட்டு ஒவ்வொன்றா போட்டு போட்டு கழுவி எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா மொத்தமாக நம்ம இப்போ வந்து காளானை அதுக்குள்ளே தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து கழுவுனோம்னா காளான் ஃபுல்லாக தண்ணி உறிஞ்சிரும். அப்புறம் தண்ணி தண்ணி உறிஞ்சிட்டுனா உங்களுக்கு வந்து காளானில் வந்து மசாலாவே பிடிக்காது. அதனால் தண்ணியாக ஊறிட்டே வரும். அதனால் நீங்கள் வந்து தனியாக கழுவி ஒரு இதில் பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ நீங்கள் அந்த சைஸ் கட் பண்ணிக்காங்க. எனக்கு இந்த சைஸ் வேணும், அதனால் நான் இந்த சைஸ் கட் பண்ணியிருக்கேன். ஏன்னா ரொம்ப பெருசாக போட்டாலும் நல்லா இருக்காது காளான் சில்லிக்கு, சின்னதாக போட்டாலும் நல்லா இருக்காது. அதனால் மீடியம் சைஸ் வெட்டிக்காங்க. இதே மாதிரி தான் வெட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த பாத்திரத்திலே போட்டு நம்ம மசால் போட முடியாது. அதனால் இதை கட் பண்ணி முடிச்சுட்டு வேறு பாத்திரத்தில் இதை மாற்றிக்கலாம். அவ்வளோதான். பாருங்கள், கட் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ நம்ம வந்து இதை வேறு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம மசாலா போட்டுக்கலாம். பாருங்கள், வெட்டி முடிச்சு வேறு பாத்திரத்தில் மாற்றியாச்சு. இப்போ தேவைங்கிற அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு அரை ஸ்பூனு, அதுக்கப்புறம் ஒரு காளான் பேக்கெட்டுக்கு வந்து ஒரு பத்து ரூபா சிக்கன் பொரிக்கிற மசாலா இருக்குல்ல, அது ஒரு பேக்கெட் ஃபுல்லாகவே போடணும். ஒரு காளான் பேக்கெட்டுக்கு வந்து நம்ம எல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு மைதா மாவு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டுட்டு மைதா மாவு போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா உதிராமல் இருக்கும் மசாலா எல்லாமே. அதனால் இப்போ வந்து மைதா மாவையும் போட்டுட்டு நல்லா தண்ணி ஃபுல்லாக ஊற்றிடக்கூடாது. நம்ம லைட்டாக தெளித்து தெளித்து தான் அதை வந்து நல்லா பெரட்டி வைக்கணும். ஏன்னா தண்ணி ஃபுல்லாக ஊற்றிட்டோம்னா உங்களுக்கு மசாலா தனியாக பிரிஞ்சு பிரிஞ்சு வந்துடும், காளானில் மசாலாவே இருக்காது. அதனால் நம்ம லைட்டாக தெளித்து தெளித்து இந்த மாதிரி தான் நல்லா நல்லா பிசைஞ்சு விட்டு நல்லா இது பண்ணிக்காங்க. அப்போ தான் மசாலா அதோட ஒன்றோட ஒன்றா ஒட்டும். ஏன்னா இல்லைன்னா மசாலா தனியாக பிரிஞ்சு பிரிஞ்சு வந்துடும் நம்ம ஃபுல்லாக மொதலே தண்ணி ஊற்றிட்டோம்னா. அப்புறம் அவ்வளோதான். நம்ம இதை வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம நல்லா ஊற வச்சிடணும். ஊறினதுக்கப்புறம் நம்ம எண்ணெயில் போட்டு பொரிக்க வேண்டியதான். பாருங்கள், அவ்வளோதான். ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சாச்சு. ஊறினதுக்கப்புறம் நம்ம எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துட வேண்டியதான். பாருங்கள், பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து இதை பெரட்டிக்கலாம். பாருங்கள், இதை நல்லா பொரிஞ்சிட்டு பெரட்டிட்டு அதுக்கப்புறம் அவ்வளோதாங்க. நமக்கு வந்து காளான் சில்லி நல்லா ரெடி ஆகிட்டு அதுக்கப்புறம் இதை நம்ம வந்து பாத்திரத்தில் எடுத்துக்கலாம்.
பாருங்கள், நமக்கு வந்து காளான் சில்லி ரெடி ஆகிட்டு.
பாருங்கள், அவ்வளோதான்.
நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.